ஓகே நண்பர்களே, அனைவருக்கும் இரவு வணக்கம். இப்போ கடைசியாக முடிஞ்சு ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்டு ப பஸ் கிளம்பணும் வந்தப்போ எல்லாம் நீங்களாம் சாப்பிட்டு சண்டே வேறு லெவலாக இருப்பீங்கன்னு தெரியும். இருந்தாலும் நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு சரவணபவன் ஹோட்டல் காஞ்சிபுரம், அங்கே தான் இருக்கோம். ஸோ அந்த டிஃபன் சாப்பிட்டு கிளம்பலாம் அப்படின்ட்டு உட்காந்துருக்கேன். வாங்க, நீங்கள் யாராவது இருந்தால் சாப்பிட்லாம். ஓகே வாங்க, ஹோட்டல் காட்டு பாருங்கள். இதுதாங்க நம்ம சாப்பிட வந்த ஹோட்டலு. இப்போ கூட்டத்தை பார்த்தீங்கன்னா மத்தியானம் சரியான கூட்டங்க, மத்தியானம் சரியான கூட்டம். சரவணபவன் ஹோட்டல், சரிங்களா? சென்னை டிவிஷன் தான் இது. மத்தியானம் வந்து சரியான சம கூட்டம். நாங்கள் வந்து சாப்பிட சொல்ல நாங்கள் தான் லாஸ்ட்டு சாப்பாட்டுக்கு. நாங்கள் வந்து சாப்பிடும்போது மத்தியானம் நாங்கள் தான், நான் தான் லாஸ்ட்டு லஞ்சு, அதால் முடிஞ்சது. சரிங்களா? லஞ்செல்லாம் வேறு லெவலில் இருந்தது, சாப்பிட்டாச்சு. ஓகே வாங்க பார்ப்போம். நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லைட்டாக இட்லி கேட்டிருந்தேன், இட்லி வந்துருச்சு. அதுக்கடுத்து என்னன்றதை பார்க்கலாம். நைட் டைம் லைட்டாக போதும் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி வாங்கியிருக்கேன். வாங்க பார்ப்போம். இதுதாங்க நம்ம ஆர்டர் பண்ண இட்லி, சரிங்களா? கார சட்னி, சாம்பார் சட்னி, ஒயிட் சட்னி, புதினா சட்னி கொடுத்துருக்காங்க. ரெண்டு இட்லிக்கு நாலு விதமான ஐட்டம் கொடுத்துருக்காங்க. ஓகே வாங்க சாப்பிட்டு போவோம் எப்படி இருக்குதுன்னு. அப்படியே கொஞ்சமாக எடுத்து கார சட்னி எடுத்து வச்சு அப்படியே சாப்பிடுமா. சூடாக இருக்குங்க, சரியான சூடாக இருக்குது. வாங்க பார்ப்போம், சாப்பிட்டு பார்க்கலாம். கார சட்னிக்கு இட்லி செமையாக இருக்குதுங்க, வேறு லெவலாக இருக்குது, வேறு லெவலாக இருக்குது. இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் வந்து காஞ்சிபுரம் வந்தாக்கா ஒரு ஃபேமஸான இட்லி காஞ்சிபுரம் இட்லின்னு அது ஒரு ஸ்பெஷல் இடமே இருக்குதுங்க. அது இப்போ நம்ம தேடி போகக்கூடிய டைம் இல்லை இப்போது. ஸோ அதனால் ஹோட்டலே சாப்பிட்டு கிளம்பலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். சரிங்களா? வாங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்ப்போம். வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வச்சு ரெண்டு இட்லி சாப்பிட்டு காலி பண்ணியாச்சு. இட்லி வேறு லெவலாக இருக்குது. இட்லியே இன்னொன்று இன்னும் ரெண்டு கொடுத்துருன்னு சொல்லி கேட்டிருக்கேன். அது நெக்ஸ்ட் ஆர்டரு வாங்க. ஏன்னா நைட் ட்ராவலுக்கு அதுதான் பெஸ்ட்டு. வித்தவுட் ஆயிலு நல்லா எந்த ஒரு தொந்தரவு இருக்காது, நல்லா அருமையாக இருக்கும். வாங்க, நீங்களும் யாராவது நைட்டில் ட்ராவல் பண்ணால் கண்டிப்பாக இட்லி சாப்பிடுங்க. எண்ணெய் ஐட்டமெல்லாம் எதுவும் சாப்பிடாதீங்க, ஓகேவா? இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாவது இட்லி கேட்டோம். ரெண்டாவது இட்லி வந்து ஒரு தரமாக வந்துடுச்சு. அதே சேம் அதே மாதிரி அதான் பார்க்குறோம். இட்லி சட்னி சாம்பார் உங்களுக்கும் இந்த மாதிரி பிடிக்கிறாக்கா கண்டிப்பாக இட்லிக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரெண்டாவதாக வாங்கின இட்லி வாங்கி சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ அடுத்ததை வந்து மசாலா பால் கேட்டிருக்கேன், வந்ததுக்கப்புறம் காட்டுறோம் பாருங்கள். இப்போ கே நம்ம கேட்ட மசாலா பாலும் வந்தாச்சு. சாப்பிட்டு பார்க்கலாமா? வேறு லெவலாக இருக்கும். வாங்க பார்ப்போம். அப்படியே கொஞ்சமாக எடுத்து சூடுங்க. பாப்பா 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 சூடுங்க, சரியான சூடு.